தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பித்ததுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி 4-5 மாதங்கள் வரை சனி வந்து சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு 150 கிலோ 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் 29, 2024 இரவு 11 மணி 28 நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் 15, 2024, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு 15 நவம்பர் 2024 அன்னைக்கு ராத்திரி 6 மணி 50 நிமிஷம் வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். 15 நவம்பர் ஈவினிங் 6:50 PMக்கு, அதாவது 7 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between 29th June to 15th November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் 9, 9th October 2024 காலை 11 மணி 41 46 நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி இருக்காரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். அதுல சனி வக்கரகதி அடையிறதுனால இரண்டாம் இடத்துக்கு வந்தால் என்ன பிரச்சனையை கொடுப்பாரோ அந்த பிரச்சனையை கொடுப்பாரு. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்காரு. இது ஒரு சின்ன டெம்பரவரி தான், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஒன்றா உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண விஷயம் பேச்சுவார்த்தை நடக்கும், அல்லது உடன்பிறப்புகளுக்கு திருமண யோகம் கைகூடும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படி எல்லாமே அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சார், எல்லா ராசிக்கும் நல்லதாகவே சொல்கிறதே, நல்லது மட்டுமே சொல்கிறது, ஆச்சரியமாக இருக்கே.
அப்படின்னு கேட்குறவாளுக்கும் இந்த சனி வக்ரம் யோகத்தை ஏற்படுத்துகின்ற வக்ரமாக இருக்கிறதுனால அனைத்து ராசி நண்பர்களுக்கும் யோகத்தை ஏற்படுத்துகின்றது, காரிய வெற்றி ஏற்படுத்துகின்றது. இதில் தனுசு ராசிக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும், ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்களை சீர் செய்வதற்குண்டான ஒரு மாஸ்டர் செக்கப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல வியாதி இருக்குது, அந்த வியாதிக்கு இத்தனை நாள் அடங்கி இருந்தது, இப்போ எடுக்கக்கூடிய முடிவு மருத்துவ உதவி உங்களுடைய வியாதியை அறவே உங்கள் உடம்பை விட்டு அகற்றுவதற்குண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் அப்படிங்கிறது வந்து 4ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்தில் சனி வக்கரகதி அடையிறதுனால உங்களுடைய வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கும் யோகம் இருக்குது. ஸோ பணமுடை ஏற்படும். பணமுடை ஏற்பட்டால் எப்படி சார் எங்களுக்கு சொந்த வீடு வாங்க முடியும்? சார், நீங்கள் பணமுடை ஏற்படுறதே வந்து உங்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுனால தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சொந்த வீடு ஆசை நிறைவேறக்கூடிய ஆண்டாக மாதங்களாக இந்த 4 மாதங்கள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வெற்றியை தரக்கூடிய மாதங்களாக இருக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்திலோ இல்லை தொழிலையோ சுய தொழிலையோ தொழிலதிபர்களுக்கோ இதுநாள் வரை அரசாங்கத்தினாலோ அல்லது எதிரிகளின் தொல்லையினாலோ ஏற்பட்ட உபதிரவங்கள் விலகக்கூடிய மாதங்களாக இந்த 4 மாதங்கள் இருக்க போகிறது. இந்த ராசியில பிறந்த, அதாவது தனுசு ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல மழை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தண்ணீரினால் உங்களுக்கு சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கு அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கும் தாமதித்தாலும் அது கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த தனுசு ராசியில பிறந்தவாளுக்கு உண்டான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கடன் அடைபடுவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு. எதிரிகளின் தொல்லை விலகும். கடன் அடைச்சிட்டிங்கன்னா எதிரி ஏன் உங்க வீட்டுக்கு வந்து தொந்தரவு பண்ண போறான்? இந்த எதிரிகளின் தொல்லை விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். இந்த ராசியில பிறந்த இளம் பிராயத்தினர், அதாவது படித்து முடித்துவிட்டு வேலைக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்கு. ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு. ஒன்னா வெளியூருக்கு போவீங்க, பாம்பே, பூனே, நாக்பூர், அகமதாபாத், அலகாபாத், இந்த மாதிரி ஏதாவது, நியூ டெல்லி, இந்த மாதிரி ஏதாவது போவீங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகிறதுனால ஒரு பதவியோடு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு மேலும் லாபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற வகையில் சனி வக்ர பெயர்ச்சி இருக்கும் பொழுதே குரு வக்ர பெயர்ச்சியும் வக்ர பெயர்ச்சியும் வருது. எப்போ அப்படின்னா அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் தன வரவும் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பை தருகின்ற, ஆரோக்கிய முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாக அமைகின்றது. இதன் மூலமாக உங்களிடம் பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியன் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.